இன்றைக்கு அம்மாவுக்கு பர்த்டே, 55வது பர்த்டே அம்மாவுக்கு இன்றைக்கு. அம்மா ஹாப்பி?
டிஷர்ட்ல தெரியுது 55.
யா, இப்போ மீதி வீடியோ அப்புறம் எடுப்போம் நம்ம. அம்மாவோட பர்த்டேக்கு வந்து அம்மா டெக்கரேஷனுக்கு பலூன் கட்ட ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறா. ஒரு மாதிரி கொஞ்சம் பலூன் செட் பண்ணி ஆச்சு. அந்த 55 அம்மா மறைக்குது. அந்த 55 தெரியும் உங்களுக்கு.
55 இல்லை, இதை ஜீரோ ஆக்கி விடுவோம்.
50 ஆக்க போகிறீங்க, 5 வயசு குறைக்க போகிறீங்க.
வயசு குறைக்கும்.
வயசு எல்லாரும் குறைக்கணும் தான் தெரியுறீங்க. வடிவா வந்திருக்குது. கிராண்டாக ஃபோட்டோ வரும்னு நான் நம்புகிறேன். இது அம்மாக்காண்டி செஞ்சிருக்கிறேன் நான்.
கஷ்டப்பட்டு செஞ்சேன்.
என்ன செய்கிறீங்க?
Iyarkai magal கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கா.
உங்களுக்கு இப்படி செய்கிறது?
எனக்கு ஆனா நீங்க சரியா டயர்ட் ஆயிருக்கிறீங்க.
வேலைன்னு வந்து அப்படித்தான். ஓகே, இதோ பெரிய கிராண்டாக செஞ்ச மாதிரி இருக்குதானே? ஆனால் கிராண்டாக செய்யலை. ஆனால் செய்கிற விதம் வந்து கிராண்டாக இருக்கு. ஆனால் கிராண்டாக செய்யலை எனக்கா.
சும்மா சிம்பிளா செய்யறோம். ஆனா அம்மா வழியா வலிக்குது.
யா, சிம்பிளாக ஆனால் வடிவா வழி கொடுத்த போகிறோம் அம்மாவை. இப்போ வடிவா இருக்கா? வடிவா செஞ்சுட்டேன். வடிவா இருக்கா? டெக்கரேஷன் எல்லாம் பிடிச்சிருக்கா? டெக்கரேஷன் பிங்க் கலர்ல செஞ்சிருக்கிறேன்.
வடிவா இருக்கு. சாரியும் அந்த கலர் தான், இந்த கலர் வடிவா இருக்கு. ரெண்டு சொல்றேன், நீங்க தான் ஃப்ரெண்ட் சொல்லணும் வடிவா வடிவில்லையோண்டு.
எல்லாம் போட்டுக்கிறீங்க.
55 மறைக்குதா?
அடுத்தது உங்களுக்கு 60வது பர்த்டே தான் செய்யறது, சரியா?
பாவம் அப்பா கொண்டு போய் நான் செஞ்ச 50 ஆச்சு போச்சு விட.
அப்பாவுக்கு அடுத்த முறை, அடுத்த வருஷம் அப்பாவுக்கு வந்து செய்கிறேன்.
அப்பாக்கு நீ 59 ஆக்கும்.
அப்பா 60வது பர்த்டே செய்வோம் துசியக்கா. அப்பாவுக்கும் செய்யணும் அடுத்த முறை.
இன்னைக்கு எனக்கு அனிவர்சரி, ஹாப்பி பர்த்டே. Iyarkai magal sinthu தான் எல்லாம் எல்லாம் செய்திருக்கிறான். அவக்கு அம்மாவுக்கு சாரி உடுக்கணும், அது செய்யணும் இது செய்யணும்னு சொல்லி கொண்டிருக்கிறேன். எனக்கண்டா பிரச்சனை இல்லை, எனக்கு பர்த்டே செய்யாட்டியும் பிரச்சனை இல்லை. இந்த 23 ஆடி தான் 55 வயசு இருக்குது. அவ இவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளையும் தன் வேலையையும் பார்க்காமல் எல்லாருக்கும் வடிவாக சமைச்சு சாப்பாடு தந்து இதுக்கு இன்னும் ஓயலை, கை இன்னும் அவ ஓயலை. நீ கேக்குக்கு டெக்கரேஷன் பண்ணணும். நீ குளிச்சுட்டு வந்தான் டெக்கரேஷன் செய்ய போகிறோம். அது உங்களோட காட்டுவா உங்களுக்கு.
செய்றீங்க? டிவி பார்வை நடக்குது. அக்கா, இது ஓகே. என்ன பதக்கம் போட தேவையில்லை நமக்கு.
பதக்கம் வேண்டாம், பதக்கம் வேண்டாம். அம்மா கிடைக்க 55வது வயசு பர்த்டே வடிவா இருக்காங்க.
இனி 60 வயசு தான் நான் செய்வேன். அந்த 5 வருஷம் அக்கா செய்வா. என்னம்மா பர்த்டே?
நாங்க எங்க அம்மாக்கு செய்யறோம். நாங்களா அம்மா கேட்க ஞாபகம்.
அம்மாக்கு 50வது பர்த்டே செஞ்சீங்களே?
செய்யறீங்களா பர்த்டே?
ஆ?
எனக்கும் அம்மாக்கும் அம்மா இங்க பாருங்க.
அங்க
கொஞ்சம் கொஞ்சம் இப்படி.
இது நெத்தி போட்டு வை.
அக்களை வந்து வலிக்கெடுத்தியாச்சு. அக்கா தான் வலிக்கெடுத்துறா.
சாரியா தங்கச்சி நானும் சேர்ந்து.
சாரி, இயற்கை மகள் ரெண்டு பேரும் சேர்ந்து.
இவா ஒரு ஆள்.
அவங்க சிரிப்பு வரும் இயற்கை மகள்னு சொன்னோன்னு.
அம்மா வடிவா இருக்கு. இந்த கலர் சாரி தான் எடுத்த நாங்கள். நல்ல அம்மாக்கு அமைஞ்சிருக்கு.
நல்ல கலர் எனக்கு நல்லா.
பர்த்டே கேர்ளை வந்து வலிக்கெடுத்தியாச்சு. நாங்கள் இப்போ கேக் வெட்டி அம்மாவுக்கு ஒரு சின்ன பார்ட்டி ஒன்று, பெரிய பார்ட்டி இல்லை. அவிக்குட்டி கீழே விழுத்தி சின்ன சீரியல் நடிகைக்கா, சீரியலா, சீரியல் நடிகையில வர்ற மாமி மாதிரி இருக்கிறா, வில்லி மாதிரி.
வில்லி மாதிரி. வில்லிக்கும் எனக்கு சம்பந்தமே.
அம்மா ஒரே சிரிச்சு கொண்டே இருப்பா. அவாக்கும் வில்லத்தனத்துக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் சிரிச்சு கொண்டே இருப்பா. ஆனால் அழகா இருக்கிறா. அக்கா என்னடி கண்ணு கடிச்சு நீ அம்மாக்கு? கண்ணு கடிச்சு விட ஆக சீனாக்காரன் மாதிரி கிடக்கு. உள்ளுக்கு அடிக்க கூடாது அக்கா அம்மா கண்ணுக்கு.
கண்ணுக்கு அடிச்சா தான்.
உள்ளுக்கு அடிச்சு நீங்களே.
உள்ளுக்கு அடிக்கிறது நான் அடிக்கிறேன் நான்.
ஆனா வடிவா தாண்டி இருக்கு. ஓகே அக்கா வாங்கலாம் டக்குண்டு. எங்கட தமிழினி வந்திருக்கிறா. இவங்களுக்கு வாங்க தான் எங்கட தமிழினி. எங்களோட ஒரு சிஸ்டர் வரையலாம போயிட்டுது. நாங்க தம்பியும் வரையலாம்.
அப்பாவும் வரையில.
நான் திடீரென்று எடுத்து செய்தது.
நான் இங்கே வாரண்டா போல அம்மா இந்த பர்த்டே, அது 55வது வயசு பர்த்டே ஸ்பெஷல்லானே. இப்போ ஒவ்வொருத்தரை பார்த்து கொண்டு நின்னமெண்டா ஒவ்வொருத்தர்ட்ட இந்த சூழ்நிலையல் சந்தர்ப்பங்கள் பிறகு கிடைக்காது. அதை பயன்படுத்துகிற விதமாக தான் தங்கச்சியோட சந்தோஷத்துக்கு இந்த பர்த்டே. அம்மா வடிவா வலிக்கிடுச்சிட்டு அம்மா வடிவாக இருக்கிறா. 50வது பர்த்டே விட இதில் வடிவாக இருக்கிறா. எனக்கு பிடிச்சிருக்கு இந்த வலிக்கிடுக.
அது வந்து நார்மல் சாரி தான் உடுத்துனாங்க.
இல்லை, அதுல வடிவான சாரி. ஆனால் இதில் அம்மா சந்தோஷமா இருக்கிற மாதிரி. அதில் தங்கச்சி வேற இல்லை தரேன் அந்த பர்த்டேக்கு என்ன?
நான் வரல.
அதுக்கு வேற இல்லை.
சரி, ஓகே.
நீங்க சொல்லல எனக்கு பர்த்டேக்கு வந்து.
நீங்கள் அந்த நேரம் விசா இல்லை அப்படி.
விசா இல்லை உங்களுக்கு, விசா இல்லை.
சரியா?
விசா இல்லைன்னு முடிச்சு விட வேண்டியதான் எல்லாத்துக்கும். எங்க வீட்டு இளவரசி ரொம்ப அழகா இருக்கா. அவருக்கு ஒரு கிரீடம் ஒன்று நான் வாங்கினது கேக்குக்கு வைக்க சும்மா வச்சு பார்த்தது தலையில. இப்போ கேக்குக்கு வச்சு பார்ப்போம். இது my cake செய்வோமா இல்லை வேற ஏதாவது ஐடியா வருதாண்டு. அது இந்தியா.
இல்ல இல்ல, எனக்கு ஒரு ஐடியா இருக்கு.
என்ன ஐடியா இருக்கு உங்களுக்கு?
இது வந்து நெல்லியாக்கள் வந்து இருந்தது அந்த கோழி
எனக்கு
சொல்லுங்க.
வச்சுட்டு
போங்க போங்க.
சொல்லுங்க, என்ன ஐடியா வந்தது?
இதை வந்து வச்சுட்டு கேக்கு மேல மின்னங்கள் போட்டு அம்மா வீடியோ எடுத்து அம்மா அதை போட்டுட்டு ஊர்ல மாதிரி செய்யணும்.
அந்த
அது சின்ன பிள்ளைகளுக்கு செய்யறது. 50 வயசு 55 வயசு கிழவிகளுக்கு செய்யறது.
அபிட பாத்தீங்களே.
அது அபிட்ட பர்த்டேக்கு செய்வோம். இதை நான் வச்சிருக்கிறேன். இது வச்சிருக்கிறேன். உங்களோட பர்த்டேக்கு வந்து செய்வோம். நான் அபிட்ட பர்த்டேக்கு. எங்களோட வீட்டுக்குள்ள வரிசி.
சும்மா வச்சு பார்க்குறோம் நாங்கள்.
எடுத்துட்டீங்களே.
அம்மா ரொம்ப அழகா இருக்கிறீங்க அம்மா. இன்றைக்கு வந்து உங்களுக்கு 55வது பர்த்டே வந்திருக்குது. எனக்கு ரொம்ப ஹாப்பி. அடுத்தது வந்து 60வது பர்த்டே வர்றதுக்கு உங்களை வாழ்த்துக்கிறோம் நாங்கள். எனக்கா
நோய் நொடி இல்லாம.
நோய் நொடி இல்லாம.
பொண்ணுன்னா ஒரு பற்றம். எல்லாருமே சொல்றவ அம்மா இளமையா இருக்கிறா, உங்களோட தங்கச்சி மாதிரி இருக்கிறான்னு சொல்றவ. அவ என்ன இவ்வளவு
அன்னைக்கு வேலை இடத்துல சொன்னேனே, தங்கச்சி ஒன்று கேட்டோம். ஏன் தங்கச்சி கல்யாணம் கட்டி கொடுக்கலன்னு கேட்டோம்.
உண்மையாவா சித்து? இது என்ன போதே?
செப்புன்னு சொன்னவா அம்மாண்டு தான் சொல்லல அதான்.
ஆனா நல்ல அழகா இருக்கிறீங்க. இந்த சாரி உங்களுக்கண்டே ஏதோ
நல்ல கலர்
செய்த மாதிரி. அக்கா நான் கேக்கை ரெடி பண்ணி கொண்டு வரேன்.
ஓகே.
இந்த கேக் வந்து ரெடி ஆகிட்டு கொஞ்சம் கேக் கொஞ்சம் சுதப்பிட்டு தான், ஆனால் பரவாயில்லை. நாங்கள் வந்து இந்த பால் க்ரீமில் செய்து வச்சது, அது ஃபுல்லாக கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டுது. இருந்தாலும் ஓகேயா இருக்கேன். பிடிச்சிருக்கேன்.
அது பிரச்சனை இல்லை.
சிம்பிளாக செய்கிறோம் தானே பார்ட்டி.
கேக் கேக் டேஸ்டாக வரும்.
எப்படி இருக்கு அம்மா? வாங்க படுத்து. உருண்டு உருண்டு தான் இன்றைக்கு படம் எடுக்கிறது. இதுதான் அம்மாவுக்கு நான் செய்த கேக் வந்து. என்னன்னா பால்ல செஞ்சதால கொஞ்சம் கேக் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுது. இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா அம்மா சொன்னுவா வடிவா இருக்குன்னு.
வடிவா இருக்கு, வடிவா இருக்கு.
ஓகே, பிரச்சனை இல்லை. நாங்கள் இப்போ வந்து கேக் வச்சாச்சு. அம்மாவை கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்டிங் எடுப்போம்.
தங்கச்சி கேக்குக்கு இன்னும் வேலைப்பாடு செஞ்சு முடியல.
எனக்கு தெரியல என்ன மூளையே வேலை
நீங்க அதுகள் தேவையில்லை, இதை சூன் பண்ண.
வடிவா இருக்கா?
இதை சூன் பண்ணுங்க.
மேல மட்டும் இருந்த போட்டோ எடுத்தா கீழே எடுக்க தேவையில்லை.
எப்படி பாத்தீங்களா?
கேக் நல்லா சூப்பரா இருக்கும்.
கேக் டேஸ்டான வந்து க்ரீம் ஐஸ்கிரீம் கேக் மாதிரி இருக்கும். இந்த ஐஸ்கிரீமா கேக்கோட சாப்பிட்டா
பால்ல அடிச்சிடும் அந்த இது வந்து அது சுதப்பிடுது.
சாணப்பா.
பெரிய வேலை.
பிங்க் கலர் கோல்ட் பிங்க் இருக்கா? பிங்க் முத்து இருந்தா போட்டு விடுங்க.
நான் நினைக்கிறேன் கோல்டே காணும் வந்து.
பிங்க் இருந்தா கொஞ்சம் இன்னும் எடுப்பா இருக்கும் சீனரி.
நிறைய எடுப்பா இருக்குமன்றீங்க.
இங்க பாருங்க எப்படி இருக்கு.
இப்போ ஓகேயா இருக்கா இல்லையா?
நீங்க மேல குழப்ப வேணாம், இந்த சைட் பக்கம் மட்டும்
அப்படி இறங்கி விடுங்க.
இப்படி இப்படி தெறிக்கோணும்.
ஓகே, இப்போ எடுங்க அம்மா, எடுங்க போட்டோ.
அம்மாவை போட்டோ எடுத்தாச்சு, வீடியோ எடுத்தா.
அக்கா அம்மா வச்சு ஷூட்டிங் பண்ணி கொண்டு இருக்கிறா.
நீங்க
ஒரு மாதிரி பர்த்டேக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஏதோ ஒரு டிசைனில் ஒரு கேக் ஒன்று செய்து கொடுத்துருக்குறேன். எவ்வளவு வேலைக்கு மத்தியிலையும் எல்லாம் ஒரு மாதிரி செஞ்சு முடிச்சாச்சா நம்ம.
அம்மாக்கு பர்த்டேக்கு எல்லா வேலையும் முடிச்சு ரெடி பண்ணியாச்சு. இரவுக்கு கொத்துரட்டியும் ரெடி ஆகி கொண்டு இருக்குது.
ம்.
நாங்கள் ரொம்ப ஹாப்பி. அம்மாவோட 55வது பர்த்டே வந்து இங்கே சுவிஸில் வந்து செய்தது வந்து ஏன்னா ஒவ்வொரு முறையும் நான் நிற்கிறேன். அவ எப்போ பர்த்டே செஞ்சாலும் நான் மட்டும் மிஸ்ஸாக தான் நிற்பேன். நான் நினைக்கிறேன் 2022 வரைக்கும் நம்ம எந்த விசா பிரச்சனைகள், அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் இருந்தது.
ம். ம்.
இப்போ வந்து அம்மாவோட பர்த்டே இங்கே நடந்தது ரொம்ப ஹாப்பி எனக்கு. அக்காவும் இங்கே வந்திருக்கணும் என்னைய பார்க்க. அதனால அக்காட பிள்ளைகளோட நாங்கள் இன்றைக்கு கொண்டாடுறோம். தங்கச்சியும் பெரியம்மாவோட டெபோராவும் வந்திருக்கிறா.
பெரியம்மா. அம்மா.
அதனால டெபோராவும் தம்பி எல்லாரும் வந்திருக்கணும். எல்லாரோடையும் சேர்ந்து நாங்கள் இன்றைக்கு அம்மாவோட பர்த்டே நாங்கள் கொண்டாட போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அம்மாவை நான் இப்படி ரெடி பண்ணி என் கையால் எல்லாம் செஞ்சது, எல்லாம் என் கையால் செஞ்சதுண்டே எனக்கு ஆனந்த கண்ணீர் தான் வருது.
சரி சரி, அழுதுறாதீங்க அழுதுறாதீங்க அழுதுறா.
உண்மையா ஆனந்த கண்ணீர் வருது. ஏனென்றால்
அழ மாட்டேன் இப்ப நான் அழுவேன்.
எனக்கு கண்ணீர் வருது. திரும்பி
எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைச்சது இல்லை. அக்கா அழுகிறாள். அவ வந்து ரொம்ப ரொம்ப நல்லா அழுதுருவா. நான் அழக்கூடாதுன்னு நினைப்பேன். நான் அழுதுட்டேன். அவ்வளோ வந்து உணர்வு பூர்வமான விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு முந்தி. ஏன்னாம்மா இப்ப அப்படி இல்லை.
ம்.
அதனால எனக்கு ரொம்ப ஹாப்பி. இப்ப அடுத்த அம்மாவோட 60வது பர்த்டே பெரிய ஹோல் எடுத்து நாங்க செய்வோம். என்னம்மா ஹோல் எடுத்து
கோல் எடுத்து செய்ய வேண்டாம்.
ஆமா,
சிக்கனை வேணாம் அம்மா ஒன்றுமே வாங்க விட மாட்டா.
ஆனா அதுக்கு எதிராக மூன்று பிள்ளைகள், மூன்று சம்மியும் செலவு தான். ஆனா
இந்த அம்மாக்கு எதிராக தான் நாங்க. அம்மா ஒன்றுமே செலவழிக்க விட மாட்டா. அவ்வளோத்துக்கு சிக்கனமாள்.
இந்த அம்மாக்கள் சின்ன கஷ்டப்பட்டு தானே வளர்ந்தது.
அவைண்ட கஷ்டத்தின் நிமித்தம் அவ சிக்கனமா இருக்கினா, எங்கட கஷ்டத்து நிமித்தம் நாங்க செலவழிக்கிறோம்.
நாங்க என்ன நினைக்கிறோம்னு சொன்னா, சரி நாங்க வாழ போறது ஒரு வாழ்க்கை, நாங்க சந்தோஷமா எங்களை சுத்தி இருக்கிறவையும் சந்தோஷமா வச்சிருப்போம். நாளைக்கு ஒன்று நடந்தா அதை நினைச்சு கவலைப்படுவோம் தானே, இவைக்கு செய்யலை அவைக்கு செய்யலைன்னு. அதால அப்படி நாங்க யோசிச்சு செய்யறோம் நாங்க.
ஆனா ரொம்ப ஹாப்பி இப்ப அம்மாவுக்கு இன்றைக்கு நான் பர்த்டே செய்தது.
ம் ம்
ஓகே, அஜய் குட்டி, லெபி குட்டி எல்லாரும் எல்லாரும் இருக்கணும். அப்புறம் எல்லாரும் போட்டோ எடுப்போம். இப்ப வந்து அடுத்தது இந்த தங்கச்சியை சொன்னா, இந்த தங்கச்சி டெபோரா தங்கச்சி ரொம்ப சிந்தக்கா பார்க்க வந்தீங்க என்ன?
ஓ.
வந்தாவுக்கு தோட குத்தி விட்டோம்.
தேவராயத்தோடு குத்தி எனக்கு குத்தில.
அம்மாக்கு மேல் காதத்தோட ஊத்தியாச்சு.
அம்மாவுக்கு மேல் காது குத்தினது நேற்று. நேற்று அம்மா போனாங்க சூரி, நேற்று போய் குத்தினாங்க இல்லையா?
ம், சூரிச்சி குத்தினாங்க சூரிச்சியில் போய்.
ரொம்ப அம்மா காப்பு வாங்கினது, 2 காப்பு எல்லாம் ஹாப்பியா நம்ம.
ம்.
நீங்க பிராமண பற்றி சொல்லி
இவாதான் எங்கட ஏஞ்சல், எங்கட வீட்டுல மூத்த பொம்பளை பேர பிள்ளை.
ம்.
அவ அச்சா பிள்ளை கொஞ்சம் வாய்,
அவட கதை அப்படித்தான்.
அவட குரல் அப்படி. நான் இவ கதைக்கும் போது நான் நிற்கிறது யாரோட சண்டை பிடிக்கிறோம்.
அப்படிதான் இவட கதை இருக்குது.
அந்த சட்டம் கதைக்கிற மாதிரி கதைப்பா.
ஸ்பீச்சா கதை.
அப்படி எனக்கு விளங்காததால பிரச்சனை இல்லை. ஆனா நான் எனக்கு ஏதோ சண்டை பிடிக்கிற மாதிரியே ஒரு தோணும். பாவி குட்டி செய்து.
தெபராட கடவுள் கதைக்கிறது என்ன மாதிரி?
இவ என்ன மாதிரி கதைக்கிறவா? சண்டை பிடிக்கிற மாதிரி கதைக்கிறவா?
இல்ல, எனக்கு நார்மலா இருக்கு.
உங்களுக்கு நார்மலா இருக்கு. எனக்கு பாச தெரியாத.
ஓ, அதுக்குதான்.
இப்ப நாங்க வந்து நிறைய போட்டோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. நம்ம அம்மா ஹாப்பியா?
ஹாப்பி. இனி கேக் வெட்ட போறோம்.
இனி கேக் வெட்ட போறோம். அம்மா வந்து இதோட
இல்ல, நான் இஞ்சான் இருக்க போறேன் இயற்கை மகள் சிந்துவோட.
அம்மா என்னோட தான் இருக்க போறாவாம். பெரியம்மா சிரிச்சா தான் நல்லது. என்ன பெரியம்மா?
இங்க பாருங்க அம்மா.
அம்மா இங்க பார்க்க மாட்டா, சுத்தி உள்ளதெல்லாம் பாப்பா.
ரெடியா இருக்கு.
கூட்டி கொண்டு வாங்க.
இப்ப ஷூட்டிங் வந்து பெரியம்மாவும் அம்மாவும் தான் ஷூட்டிங். இருட்டா இருக்கு ஏன்னா இந்த வீடியோ.
உங்களோட கேமரா அதுதான்.
இப்படி இப்படி ஓகேயா இருக்கு. இப்போ ஓகேயா இருக்கு. இப்போ ஓகேயா இருக்கா?
உங்களை தான் பிரைட்டா தெரியுது.
இப்போ என்னதான் பிரைட்டா தெரியுதா?
சித்தி.
பெரியம்மா, இப்ப இந்த முறை உங்களோட லீவு வந்து எப்படி போச்சு சொல்லி விடுங்க. எப்படி போச்சு அந்த சிரிக்காவ?
சாப்பாடோட போயிட்டு.
சமைச்சு சாப்பிட்டது மட்டும்தான் லீவுக்கான. ஆனா ஹாப்பியா இருந்தது அது உண்டு.
ஆக்சுவலி வாங்க, ஃபோட்டோ எடுக்கணும். நல்ல வாசனை இருக்குது.
சென்ட் வாசம்.
எனர்ஜி இருக்கு.
அதுக்கு தான் அடிச்சிட்டு வந்த வாசமா இருக்கும்.
இங்க பாருங்க.
என்ன வீடியோக்கு?
சென்ட் வாசம் வீடியோக்கு தெரியும் சொன்ன முதலாளி வாரான்.
தம்பி எடுக்க கூடாது, அம்மா.
தம்பி எடுக்கலாம். அவ
தம்பி சிரிங்கோ.
பிள்ளைய தான் எடுக்க.
இது வந்து என்னோட தம்பியும் என்னோட தங்கச்சியும். பெரியம்மா இருக்கிறா. பெரியம்மா அப்புறம் எடுத்துட்டவன் என்ன பெரியம்மா பார்த்தாச்சு. தம்பிட்ட ஒரு கார் இருக்கு, கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் தர சொல்லி. தருவீங்களா அந்த காரை? தருவாரா? உங்களுக்கு இல்லாத காரா என்ன?
தம்பி தாண்டி எனக்கு முதல் முதல் போன் வாங்கி.
தம்பி தானே அக்காக்கு பரிசுக்கு போய் இறங்கின உடனே ஃபோன் கொடுத்தவரா.
என்ன ஒரு
அப்ப எங்க வயசு எத்தனை உங்களுக்கு?
14 15.
15 வயசா?
ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காரு அக்காக்கு.
பெருசு டிவி
போட்டோ ரெடி, போட்டோ ரெடி. சிரியுங்க சோதி என்ன சொன்ன மாதிரி சிரியுங்க, கொஞ்சம் சிரியுங்க. எங்கட ஊர்ல சோதி என்ன என்ன இப்ப செத்துட்டேன். அவர் உண்மையா சிரிக்க வச்சு சிரிக்க வச்சு போட்டோ எடுப்பேன். புள்ள சிரி.
எங்களுக்கு வெளிநாட்டு மாப்பிள்ளைன்னு சொல்லி வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு அவர் எத்தனை போட்டோ எடுத்தார். கடைசியா வெளிநாட்டு மாப்பிள்ளை விட்டு விட்டேன். என்னவா?
சரி, எடுத்துட்டேன்.
எத்தனை வயசுல?
நானும் வரேன்.
அவ்வளவுதான் இருக்கு.
இது வந்து எங்களோட தம்பி, இது அம்மா, அது வந்து பெரியம்மா, அது வந்து அக்கா, நான் தங்கச்சி.
சரி, காணும்.
இவர் ரெண்டு பேரும் அண்ணாவையும் தம்பியையும் கல்யாணம் செஞ்சவர். எப்படி விளக்கம்? விளக்கம் அப்படி இருக்கு. அதனால இவர் எனக்கு தம்பி, அவ இன்னொரு ஆள் தங்கச்சி இருக்கிறா. ஒரே ஒரு தம்பி, ஒரே ஒரு தங்கச்சி எங்களுக்கு.
இந்த
நவலண்ணியோட கொத்து ரொட்டி தான் இன்றைக்கு ஸ்பெஷல். நவலண்ண செஞ்சு கொண்டு வந்திருக்காரு எங்களோட அம்மாவோட பர்த்டேக்காண்டி. இது வந்து ஜுவந்தாக்கா, என் ஃப்ரெண்ட், என் ரெண்டு பேரும் என் ஃப்ரெண்ட். சஞ்சு என்ன சிரிங்கோ? சிரிக்கிறதுக்கு காசு கொடுக்கணும் நாங்க.
வைக்குங்கோ. காசை முதல் வைக்குங்கோ, அப்புறம் சிரிக்கிறேன்.
அம்மாட்ட கேளுங்க. இப்படி அம்மா?
இப்படியா?
எப்படி?
இது என்ன இது? இது இதயம் இல்ல, சதுரம். இந்த ரெண்டு விரலும் இப்படி இருக்கணும்.
இதால செய்யணும்.
கை விரலை கீழே யா.
இப்ப சரியா?
இப்ப இதயம்.
இதயம்.
அம்மா எங்களுடைய தன்னுடைய இதயத்தை உங்கள்ட்ட தாராவா?
ஊதுதிரி கொளுத்தி ஊத போறா அம்மா.
Joyeux
anniversaire, joyeux anniversaire, joyeux anniversaire, maman. Joyeux anniversaire. Happy birthday to you. Happy birthday to you, mama.
Happy birthday to you, அம்மா. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா. பிறந்த நாள்
வாழ்த்துக்கள்.
ஹாப்பியா இருக்கணும் அப்போ.
இங்க பாருங்க.
என்ன வீடியோக்கா?
சென்ட் வாசம் வீடியோக்கு தெரியும்னு சொன்ன முதலாளி வாதான். சரி, எப்ப அம்மா.
கொஞ்சம். கேக் சூப்பரா இருக்கு.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா.
அம்மா கொண்டையில் ஒரு பூ ஒன்று வை.
சைட்டில் அப்படி வடிவா இருக்கு.
கத்தி இருக்கிற கவனிக்கிறேன்.
கை கவனம். இங்கே வை.
அம்மாவுக்கு நான் வந்து பூ கொடுக்கல, பூவை கொண்டையில வைக்க போறேன்.
வீடியோ இருக்கிறீங்க
ஃபோட்டோ.
இஞ்சால் பக்கம் நல்லா
என்ன நிப்பாட்டிட்டு ஃபோட்டோ வீடியோ கொண்டுடுங்க அதில்.
காதுல பூ வைக்கவா கொண்டையில பூ வைக்கவா?
கொண்டு சைட்டுக்கு.
ஓகே.
இப்ப கொண்டையில பூ வச்சாச்சு. ஏன்
கேக் சுத்து.
நான் தீத்துறேன்.
ஏ நான் அப்படி தீத்துறையில
இல்லை இல்லை
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்க கேக்.
ம்
யார் செஞ்சது?
நான் தீத்தலாம்.
Iyarkai magal sinthu.
நல்லா இருக்கு கேக், உண்மையாக சூப்பராக.
ஆனால் கேக் அடிக்கிறதுக்கு என்ன பார்ட்னராக கூப்பிடல நீங்கள்.
நீங்க ஹெல்ப்பே பண்ணல.
அதுதான்.
டெபோராவும் அஜயும் தான் ஹெல்ப் பண்ணவ.
ம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஓகே, ஆ ஓப்பன் பண்ணுற டைமை பாருங்க.
Hand bag. Oh, super hand bag.
Happy அடி.
சாரி நல்ல சாரி பெரியம்மா.
அவளோட ஹாப்பிய.
நன்றி.
பிரியாணி நல்லா வந்திருக்கு பெரியம்மா, பிரியாணி நல்லா வந்திருக்கு. இதோட எங்களோட பர்த்டே பார்ட்டி முடியுது. இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்துவும் அம்மாவும் அவன் அக்காவும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் நாங்கள் உங்களை வந்து சந்திக்கிறோம்.
பாய்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.